குருவாகி வந்து அருள்நான் கந்தன். ஆதித்ய சொர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு பங்குனி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த பங்குனி மாதம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து ஏற்படவிருக்கும் சாதக பாதக பலன்களை தெளிவாக காணலாம். இந்த மாதம் நிறைய இறை வழிபாடுகள் இருக்குது. அதே போல் நமக்கு சாத்விக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பின்பற்றிக்கோங்க. உங்கள் வாழ்வை வந்து எப்படி வளமாக்கி கொள்ளலாம், அதாவது சிறப்பான வியூகம் அமைக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த மாதம் சுக்கிரன் உச்சமாக போகிறார். இந்த உச்சமாக கூடிய சுக்கிரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கவிருக்கிறார் என்பதை வந்து நம்ம சிறப்பாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன் ராகு, சந்திரன் இந்த மாதம் மேஷத்தில் உதயமாயிடுவார். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன் பன்னெண்டாம் தேதி பங்குனி மார்ச் இருபத்தைந்து புதன் மேஷத்திற்கு சென்றிடுவார். அவரே பங்குனி பத்தொன்பது ஏப்ரல் ஒன்று வக்ர ஆரம்பம் ஆயிடுவார். அதே போல் பங்குனி பதினெட்டு மார்ச் முப்பத்தொன்று சுக்கிரன் வந்து மீனத்திற்கு சென்று உச்ச பலம் அடைவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் ரெண்டாம் தேதி மகரத்திலிருந்து நமக்கு கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பதிவுகளாக, பன்னிரு பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட் கேட்பதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த பங்குனி மாதம் எப்படி வந்து கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப சிறப்பான மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். ஏழரை சனியில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் வந்து ரொம்ப சிறப்பான காலம். ஒரு லைஃப்பில் வந்து நாங்கள் ஒரு ஸ்டெடியாக இல்லாமல் எங்களுக்கான ஒரு தேடல் இருந்து கொண்டே இருந்தது. இனி வரும் காலங்களிலாவது எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே தான் இருக்கும். அது ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு வழி கிடைத்திருக்கும். அந்த வழியெல்லாம் பற்றி இனி வரும் காலங்களில் அந்த பாதையில் பயணிப்பது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். உங்களுக்கு அந்த ஏழரை சனியில் சனீஸ்வர பகவான் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்த சூழலில் நம்ம எப்படி நடக்கணும், எந்த இடத்துல என்ன தப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்பில் தைரியமாக துணிந்து களம் இறங்கி நீங்கள் போடக்கூடிய திட்டங்களை உங்கள் வாழ்நாளின் முன்னேற்றத்திற்கு எப்படிலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், உங்களுடைய பிற்கால வாழ்க்கை என்ற வாழ்க்கை பாதையில் ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டு ரொம்ப அதிகமாகி எப்போ வந்து ஒரு செயலில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சந்தேகமே இல்லாமல் சிறப்பாக நம்ம வந்து கடந்து வருவோம் அப்படின்னு தெரியும்பொழுது நம்ம பயணிப்போம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஒரு சிறப்பான வெற்றியை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு வெற்றிக்கான பாதையில் நடைபோடக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நிறைய தன்னம்பிக்கை, தைரியம், அதற்கேற்றாற்போல ராசி அதிபதி உங்களுக்கு ஐந்து என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பார். அவர் சிறப்பாக ஒன்பது பதினொன்று ராசியை பார்த்து வலுப்படுத்துவார். உங்களுக்கு தெளிவு கிடைச்சிரும். முதல்ல குழப்பெல்லாம் நீங்கி இந்த வழியில் இப்படி போனால் இப்படி அடையலாம் என்பதை எது ச எது சரி தவறு என்பதை ஆராய்ந்து விடுவீர்கள். மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் அந்த ராசி அதிபதி நம்மளுக்கு வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. கூட செவ்வாயும் இருக்கும். சுக்கிரன் ஆறு பதினொன்றுக்குடையவர் மாத முற்பகுதியில் இருப்பார். அவரே பின்னாளில் வந்து நாலாம் இடத்துல போயிட்டு அவர் உச்சம் அடைகிறார். இப்போ எப்படிமா இருக்கும் அந்த காலத்தில்? நீங்கள் வந்து ஒரு தடவை முயற்சி செய்துட்டு விட்டுறக்கூடாது. பல முறை உங்கள் முயற்சியை போடும்பொழுது ஒரு காரியம் நடக்கலைன்னா கூட அதை பல முறை முயற்சி போடும்பொழுது உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய லட்சியங்கள் சிறப்பாக நிறைவேறும். ஒரு தடவை உங்கள் சாதகம் இல்லைன்னா விட்டுடக்கூடாது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இந்த காலகட்டம் சிறப்பாக செய்த வேலைக்கு கண்டிப்பாக ஒரு பலன் நிச்சயம் உண்டு. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஊக்கமாக உழைக்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளவு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அடைவீர்கள் அப்படின்னு வந்து கிரகங்கள் மிக அழகாக சொல்லுது. தொழிலில் ஒரு நமக்கு யார் தொழில் ஸ்தானாதிபதி? நம்மளை பொறுத்த வரைக்கும் புதன் தான் தொழில் ஸ்தானாதிபதி. அவர் மாத முற்பகுதி வரைக்கும் நாலாம் இடத்துல வந்து சிறப்பாக இருப்பார். ஒன்பது பத்து அதிபதிகளுடைய இணைவு தர்ம கர்மாதிபதி யோகம், தொழிலில் நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதே போல் சமூகத்தில் நீங்கள் வந்து ஒரு நல்ல மதிப்பு பேர் புகழ் வந்து பெறுவது, ஆன்மீக காரியங்களில் தர்ம காரியங்களை நீங்கள் முன்ன நின்று செய்வது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் கிடைக்கப்பெறுவது, அதே போல் தன வருவாய் ரொம்ப சிறப்பாக இருப்பது, உங்களுக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது, குடும்ப உறுப்பினர்கள் தேவையாக இருந்தாலும் உங்களுடைய தேவைகளாக இருந்தாலும் பூர்த்தி செய்து கொள்வது, மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள், எந்த ஒரு துறை தேர்வாக இருந்தாலும், அது அரசு துறை தேர்வாக இருந்தாலும் இல்லை ஒரு நம்ம பணிக்காக எழுதக்கூடிய ஒரு உத்தியோக உயர்வுக்கு பணிக்கான ஒரு தேர்வாக இருந்தாலும் அனைத்து தேர்வுகள்லையும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வெளிநாட்டு கல்வி, அதற்கான ஒரு வங்கிகளில் ஒரு லோன் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அங்கே ஒரு பிஆர் கிடைப்பது, இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப அருமைன்னு சொல்லியாச்சு. பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அனைத்தும் சிறப்பே. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, சுப பேச்சுவார்த்தைகள், இதெல்லாம் ரொம்ப வந்து உங்களுக்கு அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. திருமணம் சார்ந்த விஷயங்கள், ரொம்ப நாளாக வந்து திருமணம் வார்த்தை திருமணம் பேசிகிட்டு இருக்கிறோம் முடியலன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சுப முகூர்த்த நாட்கள் திடீர்னு வந்து முடியக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை எனும் பெற்றோருடைய சம்மதம் கிடைக்கப்பெறுவது, இனம் மதம் மொழி தாண்டி காதல் உருவாவது, ஒரு சிலருக்கு வந்து இரண்டாவது திருமணம் நடைபெறுவது, விவாகரத்து வழக்கு ஒரு சிலருக்கெல்லாம் முற்று பெற்றிருக்கும், இல்லை தசாபதிலாம் ஒரு சிலருக்கெல்லாம் சிறப்பாக இருந்ததுன்னா விவாகரத்து ஆனவங்க ரெண்டு பேரும் திருப்பி ஒன்றிணைவது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம், இது வரைக்கும் குழந்தை பிறப்பில் வந்து ஏதாவது வந்து ஒரு தடை இருக்குது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மருத்துவம் செய்து செய்து கொண்டிருந்தோம், எங்களுக்கு வந்து அதற்கான ஒரு சிறப்பான ஒரு பதில் கிடைக்கல, எங்களுக்கு அதுக்கான ஒரு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்ட மருத்துவம் கை கொடுப்பது அனைத்தும் ரொம்ப சிறப்பு. ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருட்சேர்க்கையிலேருந்து அனைத்து விஷயங்களுக்குமே இந்த மாதம் வந்து ஒரு முதலீடு செய்வதாக இருந்தாலும் இந்த காலகட்டம் தொழிலில் வந்து ஒரு முதலீடு செய்து கொள்வது, யூக வணிகங்களில் நார்மலாக இன்வெஸ்ட் பண்ணாலே அது வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கொடுப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குது. வந்து தாய் வழி தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் வந்து பேசி தீர்த்து கொள்வது அனைத்துமே இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். எதில் கவனமாக இருக்கணும்? உடல் ஆரோக்கியத்திலையும் அதே போல் ஜாமீன் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல், புது நபர்களில் அறியாத தெரியாத விஷயங்களில் நம்ம போய் மாட்டிக்கிறதுல இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயங்களை வெளியில் ரொம்ப சொல்லக்கூடாது, நம்மளுடைய பர்சனல் விஷயங்களை ஷேர் செய்து கொள்ளக்கூடாது. மற்றபடி இந்த காலகட்டம் வந்து உங்கள் தொழிலில் தேவையான முடிவுகளை நீங்களே எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வந்து வந்திருக்கும் அப்படின்னு சொன்னால் தனுசு ராசிக்கு அது மிகையே கிடையாது. நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்வில் ஒரு படி முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. என்ன விஷயங்களை நம்ம இருக்கணும்? இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல் ஒரு ஒற்றை தலைவலி ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ரொம்ப தொந்தரவுப்படுத்துவது, அதே போல் பிபி சுகர் இருக்கிறவங்க இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அஜீரண கோளாறு ஏற்படாமல் பார்த்து கொள்ளணும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து இயற்கை உணவுகளையும் சிறுதானியங்களையும் உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது ரொம்ப உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே தனுசு ராசிக்கு நிறைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். தூக்கமும் உணவும் சரியாக இருக்கணும். அதை மட்டும் டைமுக்கு இருக்கும்பொழுது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எந்த வகையிலும் பாதிக்கப்படாது. அதில் வந்து ஷெட்யூல் கொஞ்சம் தவறுச்சுன்னா அது உடல் ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படுவதற்கு இது வந்து ரொம்ப முக்கிய காரணமாக அமைஞ்சிரும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா பைரவர் வழிபாடு செய்வது மிக அதிகப்படியான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பங்குனி உத்தரத்தில் வந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவதும் உங்களுக்கு இன்னும் கூடுதலான பலனை தரும். பூர்வ புண்ணியாதிபதியே அதுதான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோக்கு உங்கள் வாழ்வின் தரம் சிறப்பாக இருக்க போகுது என்பதை சொல்லுவதே வந்து நம்முடைய ஐந்து என்ற பூர்வ புண்ணியஸ்தானம் தான். அதற்குரியவரே செவ்வாய் பகவான். அவர் வந்து மூன்றாம் இடத்தில் முயல் மூன்றாம் இடம் எனும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நீங்கள் போட்ட வடிவமைத்த திட்டங்கள் அனைத்தும் எண்ணியது எண்ணியவாறே செயல்படக்கூடிய மாதம் இந்த பங்குனி மாதம். தமிழ் மா வருடத்தின் நிறைவான மாதம் இந்த பங்குனி மாதம். அந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் நடைபெற இருக்குது. இந்த ஒரு சிறப்பான ஒரு ஆரம்ப துவக்கத்தை இனி வரும் காலங்களில் அப்படியே வந்து நீங்கள் சிறப்பாக செயலாற்றி அந்த பாதையில் பயணிக்கும் பொழுது நீங்கள் அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க.
இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் ஆன உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க.